உலகை வாழ்த்துவோம். ஏன்? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வாழ்த்துதல் நம்முடைய அன்புக்குரியவர்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அந்த உயிர் சந்தோஷம் அடையுது. அது அதன்படி செயல்பட ஆரம்பிக்குது. நல்லா வாழணும், நல்லா வாழணும் அப்படின்னு செயல்பட ஆரம்பிக்குது. ஒரு செடிக்கு வாழ்த்தல் கொடுத்தீங்கன்னா செடியில் ஒரு மலர்ச்சி வருது, ஒரு வேகம் வருது, ஒரு மாற்றம் வருது. அதுபோல தான் நம்ம இந்த உலகத்தை வாழ்த்தும் பொழுது உலகம் இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பஞ்சபூதங்களில் போய் படிக்கும். பஞ்சபூதங்களில் என்ன இருக்குது? பஞ்சபூதங்களில் சின்ன சின்ன துகள்களாக அணுக்கள் தான் இருக்குது. நிலமாக இருந்தாலும் அதில் அணுக்கள் தான் இருக்கும், நீராக இருந்தாலும் குட்டி குட்டி அணுக்கள் தான் இருக்கும். சரி, இந்த அணுக்களில் வந்து போய் நம்ம வாழ்க வளமுடன் சொல்லும் பொழுது அந்த அணுக்களில் ப பதியும். அது வந்து தன்னுடைய வாழ்வதற்கு, உயிர்கள் வாழ்வதற்குரிய செயல்பாட்டை கொடுக்க நினைக்கும். அது ஒரு அறிவு. இறைவன் படைத்தது எல்லாமே அறிவு தான். இறைவனே அறிவு தான். இறைவன் படைத்தது எல்லாமே அறிவு தான். அந்த ஒவ்வொரு செல்லுலேயும், சாரி, ஒவ்வொரு துகள்லையும் போயிட்டு, ஒரு அணுவிலையும் போயிட்டு, ஒரு குட்டி குட்டி துகளில் போயிட்டு வாழணும் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் போய் பதிஞ்சிரும். வளமுடன். அப்போ என்ன பண்ணும்? அது வந்து வேகமாக இயங்காது. இப்போ நம்ம மனித குலம் என்ன ஆகுதுன்னா வேகமான இயக்கமாக இருக்குது. வேகமாக போகுது, வேகமாக எங்கே போகிறோன்னு தெரியாமல் போயிட்டுருக்குது. செய்கிறது நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்குது. அது எல்லாமும் போயிட்டு அந்த குட்டி குட்டி துகளில் போய் பதிஞ்சிரும். அப்போ அது என்ன பண்ணும்? வேகமாக ஆடும். அப்போது இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது அதில் ஆட்டம் வந்தால் தெரியாது. பெரிய கலரில் இவ்வளோ கோடி மக்கள் நம்ம உலகத்தில் வாழுறாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் வேகமான எண்ணங்கள், நிறைய தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் ஃபுல்லாக இந்த பஞ்சபூதத்துலேயும் பதியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பதியும். அதுவும் இயல்பான அசைவு, சாதாரணமாக நல்லா அசைஞ்சிட்ருக்குது, ஓடுறதுக்கு, காற்றடிக்கிறதுக்கு. அதை போய் படிய படிய அது வேகமாக ஆட ஆரம்பிக்கும், வேகமாக இயங்க ஆரம்பிக்கும். அப்படியே அது நிறைய பெரிய ஒரு ஆர், பெரிய ஒரு நீர்ப்பரப்பு அதில் போய் பதியும் பொழுது அது அந்த வேகத்தை தணிக்காமல் விடாது. இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு செடி மேலேயோ செடி மேலே ஒரு பெரிய வெயிட்டான பொருளை வைங்களேன், அப்போ என்ன ஆகுது? அந்த பொருளால் தாங்க முடியாது. அதை தட தடன்னு ஆடும். அதை கீழே கொட்டுற வரைக்கும், அது உழ வைக்கிற வரைக்கும் அது ஆடிட்டே தான் இருக்கும், கீழே கொட்ட வச்சிரும். அந்த மாதிரி இந்த குட்டி குட்டி துகளில் இந்த வேகமான எண்ணங்கள், தீ எண்ணங்கள் படியும்போது அது அதை வந்து ரிலீஸ் பண்ண வைக்க பார்க்கும். அதனால தான் இந்த பஞ்சபூதங்களில் மிகப்பெரிய வேகம்.
அது வந்து அதை எப்படியாவது அதை சமன்படுத்தணுன்ற வேகம். நாம் வாழணும், இந்த உலகம் வாழணும், மக்கள் வாழணும் அப்படின்னு நாம் நினைக்க நினைக்க அதுக்குள்ளே போயிட்டு அடடா இவங்க வாழணும், இந்த இடத்துல நம்ம வேகத்தை காட்டக்கூடாது அப்படின்ற அறிவு அதுக்கிட்ட இருக்குது. ஏன்னா இறைவன் எல்லாத்துக்கும் அறிவு கொடுத்துருக்கான், அந்த அறிவு இருக்குது. அப்புறம் யார் சொன்னாங்க அப்படின்னு இப்போது நம்ம ஒரு பழமொழி பார்த்துருக்கோம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட அப்படின்னு பார்த்துருக்கோம். எப்படி அவன் என்ன நன்மை செய்தானோ, அவன் என்ன மற்றவர்களை மகிழ்வித்தானோ, அந்த மாதிரி செயல்கள் வந்து அவன் கஷ்டப்படும் பொழுது அவனுக்கு வந்து உதவி செய்யும், நின்று காப்பாற்றும். இப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டு போகிறான்னா அந்த இடத்துக்கு போக விடாமல் அந்த பஞ்சபூதம் அவனை வேறு இடத்துக்கு மாற்றி விட்டுரும். நம்ம ஏன் இந்த இடத்துக்கு வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி வச்சிடும். அந்த மாதிரி யார் யாரை சுற்றி ஒரு அன்பான அலை, யாருக்காக மற்ற நன்மைக்காக மற்றவங்க சொல்கிற நல் வாழ்த்து இருக்கோ அவனை சுற்றி இந்த பஞ்சபூதம் சிவியரான அட்டாக்கை கொடுக்காது. அவன் என்ன பண்ணுவான், அவனோட இயல்பாக அவனை எங்கேயாவது எங்கேயா நடத்த ஊற்றி விட்டுரும், இல்லை அவனை சுற்றி ஒரு அட்டாக் வராமல் பார்த்துக்கும். இதுதான் இட்டார்க்கு இட்ட பலன். அதனால தான் உலகத்தை நம்ம வாழ்த்தணும்னு சொல்கிறோம். நாம் செய்கின்ற செயல்களுடைய பலன் நமக்கு வந்தே தீரும். மக்களை வாழ்த்தினா மக்கள் உதவி செய்வாங்க. ஏதோ நமக்கு காலம் வரும்போது, தேவை வரும்போது அந்த இறைவன் நமக்கு இந்த பஞ்சபூதங்கள் மூலமாக, மக்களின் மூலமாக நமக்கு உதவி செய்ய வைப்பான். அதனால் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார குளிர்ச்சியோடு வாழ்த்தலாம்.